Hi guys, welcome back. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vera Maari Tech. நான் உங்களை அது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஏர்பட்ஸ் நிறைய விதவிதமான மாடலில் வந்து வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. பட் அதில் என்னென்ன இருக்குது உள்ளே அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. நான் என்கிட்ட இருக்கிற இந்த இது வந்து பார்த்திங்கன்னா போட்டோட ஒன் நைன்ட்டி ஒன் ஜின்ற ஒரு ஹைலி டிமாண்டபிள் டிமாண்டட் கிடையாது, அப்போ டிமாண்டாக இருந்துச்சு. அந்தளவுக்கு வந்து ப்ரைஸை வந்து ஏற்றி ஏற்றி இறக்கி விளையாடிட்டு இருந்தாங்க அந்த ப்ராண்டில். அண்ட் நிறைய செல்லான ஒரு ப்ராடக்ட் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் என்கிட்ட வந்து இருந்துருச்சு. அண்ட் இதில் வரக்கூடிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு ஒர்க் ஆகல, அண்ட் then பேட்டரியில் இஷ்யூ இருக்குன்னு எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. சரி, என்னதான் இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து பிரித்து காட்டலான்ட்டு தான் வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தேன். உள்ளே வந்து ஓப்பன் பண்ணால் கேஸில் நமக்கு ஒரு பேட்டரி இருக்குது கீழே சின்னதாக. அண்ட் then அதுலேயுமே நான் ஃபீல் பண்ணால் ஈரமாக இருக்கிறத, ஸோ தண்ணி வந்து உள்ளே போயிருக்கூடாது, தண்ணி கிடையாது, பட் ஆனால் வந்து வேப்பரைஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் then இதில் வந்து ஒரு போர்டு இருக்குது, அதில் வந்து ரெண்டு ஒயரை வந்து சால்ட்ரிங் பண்ணி வச்சுருக்காங்க. And then C type charge பண்ணுறது நமக்கு இந்த இதை வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம தெரியாமல் கீழே போட்டோன்ற பட்சத்தில் நமக்கு வந்து இதில் எதனா ஒரு ஒயர் தான் வந்து விட்டுடும். ஸோ நம்ம அந்த டைமில் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்ட்டு போவோம். நமக்கே வந்து இதை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்களே வந்து ஈஸியாக வந்து ரிப்பேர் பண்ணிடலாம். ஏன்னா இதில் பெரிய காம்ப்ளிகேட்டடான ப்ராடக்ட்ஸ் எதுவுமே உள்ளே வந்து கிடையாது. நமக்கு என்ன இதில் ஈரம்லாம் வந்து ஆகிறது தான் ஏன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. மேபி வந்து ஹீட்டால் வந்து பேட்ரி எதனா டீஹைட்ரேட் ஆகுதான்னு எனக்கு தெரியல. அண்ட் ஈஸியாக இருக்கும் நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கும். எல்லா பட்ஸும் இதேமாரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒவ்வொரு பட்ஸும் ஒரு ஒரு பேட்டர்னில் இருக்கும், ஒரு ஒரு டிசைனில் வந்து லாக் இன்டர்லாக்கிங் இருக்கும். ஸோ இதில் எந்த ஒரு ஸ்க்ரூஸுமே கிடையாது. ஈஸியாக வந்து நம்மளால் வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் நான் வந்து இந்த ஏர் பட்ஸில் என்ன சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன். பட்ஸில் என்ன இருக்க போது வந்து நமக்கு போர்டு, ஸ்பீக்கரு, டச் சென்சார் இது இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு டியூல் ஸ்பீக்கர் கொடுக்குறாங்க. ஒரு தேர்ட்டின் எம்எம் ட்ரைவில் வந்து ஒரு நல்ல ஒரு ஹெட்ஃபோன் தான் இது. ஏஎன்சி கிடையாது, இஎன்சி மட்டும்தான். ஸோ அதனால தான் ஈஸியாக ஓப்பன் பண்ண முடியுது. ஏஎன்சியாக இருந்தால் ஒன்றும் இல்லை, கோட்டிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு போர்டு இருக்குது இல்லையா, அங்கே வந்து டச் சென்சாருக்கு ஒரு பட்டன் மாதிரி இருக்குது. ஸோ அது வந்து நம்ம லைட்டாக வந்து டேப் பண்ணுறப்பே நமக்கு வந்து சென்ஸ் பண்ணிக்குது. எப்படின்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு இதுதான். அண்ட் then நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேட்ரி ஒரு சின்ன சைஸ் பேட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then அதை வந்து அது போனதுனால தான் எனக்கு இந்த ரைட் சைட் ஹெட்ஃபோன்ஸ் மட்டும் ஒர்க் ஆகலை. இது சேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா பேட்ரி இருந்தால் சேஞ்ச் பண்ணலாம், என்கிட்ட பேட்ரி இல்லை. ஸோ இந்த ஒன் சைடு நான் வந்து சும்மா தான் வச்சுருக்க போகிறேன். அண்ட் then left side மட்டும் நமக்கு வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரைட் சைடில் இருக்கிற பேட்டரி மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வேணால் வேறு இருந்தால் வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நான் போர்டில் என்ன இருக்குன்ட்டு உங்களுக்கு போர்டு ரிமூவ் பண்ணி காட்டுறேன். நான் ஆல்ரெடி ஒன் டைம் ஓப்பன் பண்ணதுனால உங்களுக்கு க்ளூலாம் இங்கே வந்து தெரியாது. க்ளூ லைட்டாக இருக்கும், சின்னதாக ஒரு மைல்டாக ஒரு லேயரில் வந்து க்ளூ வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க அந்த போர்டை வந்து ஸ்டிக் பண்ணுறதுக்கு. அண்ட் then இதை வந்து நான் ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். சரி, நான் இப்போ வந்து போர்டில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு பாருங்களேன். இதில் வந்து ஒரு சிப்செட் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நமக்கு ப்ளூடூத்தில் வந்து எந்த ஒரு இன்ட்ராப்ஷனும் இல்லாமல் ரெண்டு ப்ளூடூத்துமே ஈக்குவலாக பேர் ஆகிறதுக்கு வந்து இதாகிறது. அண்ட் then இதில் சில சென்சார்ஸ் எல்லாமே இருக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ட் ஐபி ரேட்டிங் இதுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து இதில் எந்த ஒரு விஷயமே ஆக போகிறதில்ல. ஏன்னா போர்டு தான் இருக்குது. போர்டு வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை, கஷ்டம்தான். ஸோ இதில் வந்து எந்த ஒரு ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ ஏர்பட்ஸில் இவ்வளோ தான் வந்து காம்போனன்ட்ஸ் இருக்கும், வேறு எதுவுமே வந்து பெருசாக இருக்காது. மைக்கெல்லாமே வந்து போர்ட்லேயே வந்து நமக்கு வந்து வந்துடும். ஸோ நமக்கு தெரிஞ்சிருக்கும் பட்ஸில் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நல்ல ஒரு மைக் குவாலிட்டி வந்து கிடைக்காது. இதுலையுமே வந்து ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான மைக் குவாலிட்டி தான் வந்து கிடச்சிருக்கு. ஓகே, நான் திருப்பி வந்து இதை வந்து போட்டு ஃபிட் பண்ணி எடுத்து எடுத்து வச்சுருவேன். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு தெரிஞ்சதாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஃபஸ்ட்டு வந்து எதனா உடஞ்ச பொருளை வந்து அதை பிரித்து பார்த்து தெரிஞ்சுங்க. அதுக்கு முன்னாடி வந்து நல்லா இருக்கிற பட்ஸை வந்து ஓப்பன் பண்ணுறேன்ட்டு ஓப்பன் பண்ணி வீணாக்கிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்டு வந்து எதனா வந்து ஓப்பன் பண்ணணும்னா அது சொல்லுங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அண்ட் then நம்ம நிறைய டெக் ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம அந்த சேனலில் வந்து வீடியோஸ் இருக்குது, வேணால் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். அண்ட் கண்டினியூஸாக வந்து புதுசாக வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ வரும். அண்டு இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய்.